இந்த அஜித்துடைய லாக்அப் டெத்தில் சாட்சியங்கள்லாம் இருக்காங்க. சாட்சியங்கள் மிரட்டப்பட்டதா அவங்களுமே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
ஆமா, சாட்சியங்கள் மிரட்டப்படுகிறான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்த தம்பிக்கு வந்து இன்னைக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. அந்த தம்பி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, எனக்கு பாதுகாப்பை மட்டும் நான் கேட்கல, இதில் சம்பந்தப்பட்ட அனைவருமே மிரட்டப்படுகிறார்கள். அப்படின்னா மிரட்டுறது யார்? ஒரு கேள்வி. இன்னொன்று, யார் அந்த சார்னு நம்ம என்னமே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்துல யார் அந்த சார் இந்த காவல்துறை அதிகாரிகளை மிரட்டி அவரிடம் இருந்து உண்மையை வர வைக்க வேண்டும் என்று அந்த அஜித்குமாரை கடுமையாக தாக்க சொன்ன சார் யார்? சென்னையில் இருந்துதான் அவர்களுக்கு பறந்திருக்கிறது ஆணை என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் யாரின் நடவடிக்கையின் பேரில், யாரின் ஒப்புதலின் பேரில், யாரின் அறிவுறுத்தலின் பேரில்? நான் கேட்கிறேன், எல்லா செயின் திருடுக்கும் இவ்வளவு கடுமையா அவர்கள் இன்வெஸ்டிகேட் பண்றாங்களா? அந்த எனக்கு எனக்கு உண்மையிலே அந்த இந்த இளையம் இதயம், என ஏற்கனவே சொன்னேன், இதெல்லாம் நிறுத்தக்கூடிய இதயம் கிடையாது, ஈந்து போன இதயமும் கிடையாது. இருபத்தி ஐந்து வயதுல ஒரு வீரியமாக அடித்துக் கொண்டிருக்கின்ற இதயம் நிறுத்தப்படுகிறது என்றால் அப்ப எவ்வளவு கொடுமை அந்த உடம்பு அனுபவித்திருக்கும். இவ்வளவு கொடுமைய ஒரு சந்தேகத்திற்குரிய நபர், சந்தேகம்தான், ஆக விசாரணை தான். அதுக்கு போய் எனக்கு நீதிபதி சரியா கேட்டிருக்கிறாரு, எந்த விசாரணையும் காவல் நிலையத்துக்குள்ள ஏற்படல, ரோட்டில பண்ணிருக்கீங்க, பின்னால போய் அடிச்சிருக்கீங்க. இது என்ன நடந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்துல? நான் கேக்குறேன், சாரி போதுமா? எவ்வளவு வேதனையான ஒரு விஷயத்த அன்னைக்கு மட்டும் இல்ல, இப்ப தேனியில இன்னொரு சம்பவம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் உண்மை வெளிவருகிறதா, இல்லை என்றால் அடித்து உண்மைக்கு புறம்பான இவர்கள் காப்பாற்ற வேண்டியவர்களை காப்பாற்றுவதற்காக அப்பாவிகள் அடித்து உண்மையை கக்க வைக்கிறார், உண்மை என்று பொய்யை சொல்லி இவர்கள் உண்மை என்று உருவகப்படுத்துகிறார்களா, உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கிறார்களா? தமிழகம் முழுவதும் இது ஒரு மாடலாக இருக்கிறதே என்று மிக மிக கவலையாக நமக்கு இருக்கிறது.
ஒரு டெத்துக்கு
மதுரையில அதிமுக நிர்வாகி தற்கொலை பண்ணியிருக்காரு, திமுகவினர் தான் காரணம், என்ன மிரட்டினாங்கன்னு சொல்லி.
இல்ல, இப்ப எங்க நான் இப்ப இப்ப போற போக்க பார்த்தா நம்மளுக்கு எங்கெங்க எந்தெந்த சார்ட்ட இருந்து எங்கெங்க ஆணைகள் வந்து கொண்டு இருக்கிறது நமக்கு தெரிய மாட்டேன்.
ஆடியோ வெளியிட்டிருக்காரு.
தமிழகத்தை முழுவதும் தனிப்படை போலீசார் வந்து கலைக்கப்பட்டிருக்காங்க.
இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கலைக்கணுமா? அதுக்கு முன்னால் நீங்க அவங்க எல்லாம் கண்காணிக்கவே இல்லையா? அப்ப அவங்களை தனிப்படை கூலிப்படை மாதிரி வைத்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றுதானே அர்த்தம். அவர் சொல்றாரு, நம்ம டிஜிபி சொல்றாரு, இன்வெஸ்டிகேஷனுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு துணை போய் கொண்டிருந்த இந்த சிறப்பு காவல் படை, இந்த சிறப்பு காவல்துறையினர் நீக்கப்படுகிறார்கள் என்று. ஆக அவங்க எந்த அனுபவமும் இல்லாம அப்ப அவங்க காவல் படையாக இருந்தார்களா, கூலிப்படையாக இருந்தாங்களா? இன்னைக்கு அந்த பையனை தம்பியை அடிக்கிற பார்த்தா நம்மளுக்கு அப்படிதானே தோணுது. மனிதாபிமானமே இல்லாமல் இருக்கிறார்களா? இன்னொன்று, காவல்துறை அனை அனைவருக்குமே ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதற்கு தமிழக அரசு இதை இன்னும் கொஞ்சம் தீவிரமா சிந்திக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
மேடம், விடுப்பு கொடுக்க வேண்டிய தமிழகம் சொல்லியிருக்கா, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனா விடுப்பு இல்லாம தான் நிறைய பேர் காவலர்கள் வந்து பணியாற்றி வராங்க. எப்படி பாருங்க?
இல்ல, ஏற்கனவே இப்போ அதிகாரப்பூர்வமாக பரீட்சை எழுதிய காவலர்களுக்கு என்ன அவங்க பணின்னு கொடுக்கல. சில பேருக்கு பரீட்சை எழுதுவதற்கு என்ன அனுமதிக்கல. தமிழகத்துல உள்ள ஆசிரியர் பணியாக இருக்கட்டும், காவல் பணியா இருக்கட்டும், மருத்துவ பணியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் காலி இடம் இருக்கு. எல்லாரும் அதிகமாக பணியாற்றுகிறார்கள். ஆக எல்லோருமே ஒரு அழுத்தத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால காவல்துறையில் உள்ள காலியிடங்களும் சரி, மருத்துவத்துறையில் உள்ள காலியிடங்களும் சரி, செவிலியத்துறையில காலியிடங்களும் சரி, ஆசிரியர் துறையில காலியிடங்களும் சரி, எல்லாவற்றையும் இவர்கள் நிரப்ப வேண்டும் என்பது எனது கருத்து.
முதலமைச்சர்.